இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான IBC தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உலக தமிழ் அமைப்புக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. முட்டை விலை தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்ற உறுப்பினராக மொஹம்மட் தாஹிர் சத்தியப்பிரமாணம். இலங்கைக்கு குவியும் மில்லியன் கணக்கான நிதி. மாணவர்களுக்காக வைப்பிலிடும் நன்கொடை, கல்வி அமைச்சு அவசர அறிவிப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை வீணடிக்க வேண்டாம். அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகள், கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வானூர்தியில் கொண்டுவரப்பட்ட பெய்லி பாலம்.
தொடர்பான விரிவான செய்திகள். அனர்த்த அழிவின் மீள்கட்டுமான பணியில் உலக தமிழ் அமைப்புகளை ஒன்றிணைய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அனைத்துலக தமிழர் பேரவை இந்த அழைப்பை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் அனைத்துலக தமிழர் பேரவையில் தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உலகளாவிய புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இணைந்து வடக்கு, கிழக்கு மற்றும் மலையக அனர்த்த அழிவின் மீள் கட்டுமான பணியில் செயற்படுமாறு FGT அழைப்பு விடுத்துள்ளது. இன்றைய நிலையில் உலக தமிழர் சமூகத்தின் ஒருங்கிணைந்த மனிதாபிமான உதவி மிக அவசியமாகியுள்ளது என தனது அறிக்கையில் தலைவர் நிமால் விநாயகமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். இது சாதாரண உதவி கேட்கும் தருணமல்ல என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர் ஒற்றுமை வெளிப்பட அமைப்புகள் ஒன்றிணைய வேண்டிய தருணம் என குறிப்பிட்டுள்ளார். இந்த முயற்சிக்கு உதவி திட்டங்களை திட்டமிட்டு பொறுப்புடன் செயற்படுத்த 7 பேர் கொண்ட பணிக்குழு ஒன்றை FGT அமைத்துள்ளது. இந்த குழு களத்தில் உள்ள அவசர தேவைகளை மதிப்பாய்வு செய்தல், களத்தில் நம்பகமான கூட்டாளர்களுடன் இணைந்து செயற்படுத்தல், நிதி வளங்களை ஒருங்கிணைத்தல், உதவிப் பொருட்களை தெளிவான முறையில் விநியோகிக்கப்படுவதை கண்காணித்தல், தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் மற்றும் பொதுமக்களுக்கு சமகால தகவல் வழங்குதல் ஆகிய பொறுப்புகளை ஏற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெள்ளத்தில் கோழிகள் அதிக அளவில் இறந்ததால் எதிர்காலத்தில் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். முட்டைகளின் விலை ஏற்கனவே அதிகரித்துள்ளதாகவும் இது பண்டிகை காலத்தில் கேக்குகளின் உற்பத்தியை பாதிக்கக்கூடும் என இலங்கை பேக்கரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை இலங்கையில் நிகழ்ந்த பேரனர்த்தம் காரணமாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் சிக்கி கோழி பண்ணைகளில் இருந்த சுமார் 15 லட்சம் கோழிகள் இறந்துள்ளன. தெதுருஓயாவின் கீழ்ப்பகுதியில் கோபைகனி பிரதேசத்தில் உள்ள கோழி பண்ணைகளில் இருந்த 10 லட்சம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சேதத்தால் முட்டை உற்பத்தி சுமார் 40% குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக எதிர்வரும் நாட்களில் முட்டை விலை அதிகரிக்கக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் முகமது தாஹிர் சற்று முன்னர் சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
ஸ்மாயில் முத்து ஹம்மது கடந்த மாதம் 28ஆம் தேதி தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு மரிக்கார் மொஹமட் தாஹிர் நியமிக்கப்பட்டார். பின்னர் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மரிக்கார் மொஹமட் தாஹிரை பரிந்துரைத்தனர். அதன்படி 1988ஆம் ஆண்டு 35ஆம் எண் தேர்தல்கள் சட்டத்தின் பிரிவு 6இல் திருத்தப்பட்டு 1981ஆம் ஆண்டு முதலாம் எண் நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தின் பிரிவு 64இன் படி மரிக்கார் முகமது தாஹிரை நாடாளுமன்ற உறுப்பினராக அறிவிக்கும் வர்த்தமானியை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டது. வர்த்தமானி வெளியிடப்பட்டதை தொடர்ந்து பதவியேற்றதன் மூலம் தாஹிர் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக உத்தியோகபூர்வமாக கடமைகளை ஏற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்கு இதுவரை 697 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நன்கொடை கிடைத்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது.
கடந்த 2ஆம் தேதி வரையில் 19,000க்கு மேற்பட்ட வெளிநாட்டு வாழ் இலங்கையர்கள் பணத்தை வைப்பிலிட்டிருந்தனர். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும வெளியிட்ட விசேட அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கினூடாக இதுவரை 30,470க்கும் மேற்பட்ட வைப்புகள் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் கீழ் இயங்கும் வெளிநாட்டு நாணயத்தின் வைப்பிலிடக்கூடிய கணக்குகளூடாக இந்த நிதி சுமார் 61 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 33 நாடுகளிலிருந்து உரிய கணக்குகளுக்கு இந்த பணம் கிடைத்துள்ளது. அதற்கமைய நிதியத்துக்கு சுமார் 700 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக திரைசேரி செயற்பாடுகள் திணைக்களம் அறிவித்துள்ளதாக சூரிய பெரும மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கிக் கணக்குகளுக்கு அனுப்பப்பட்ட நிதி உதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுகள் நேரடியாக பொறுப்பு கூறும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரியப்பட்டுள்ளதாவது, நிதி உதவிகளை பெறுவதற்கும் ஏனைய சங்கங்களினதோ அல்லது தனிநபர்களினதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியோ வழங்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு அந்த நிதி உதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களே ஏற்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மற்றும் மாணவர்களுக்காக வழங்கப்படும் நிதியுதவிகளின் போது அதன் பொறுப்புத்தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டில் பலரும் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை வீணடிக்க வேண்டாம் என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி கோரிக்கை விடுத்துள்ளார்.
பேரழிவை வளர்ச்சியாகவும் வலியை முன்னேற்றமாகவும் நெருக்கடியை வாய்ப்பாகவும் மாற்ற வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி ஏற்பட்ட பாரிய துயரத்தை நீண்ட காலமாக சீர்திருத்த மற்றும் மீள்கட்டமைப்புக்கான திறப்பு முனையாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இழந்தவற்றை விட அவற்றை எவ்வாறு சீர் செய்வதென்பதே தற்போது நாடு எதிர்நோக்கியுள்ள பாரிய கேள்வி எனவும் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அதன்படி விவசாயத்தை நவீனமயமாக்குதல், காலநிலை ஸ்மார்ட் உட்கட்டமைப்பை உருவாக்குதல், மறுகட்டமைப்பு மூலம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளின் முதலீடு செய்தல் ஆகியவற்றுக்காக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்காக அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளுக்கு மாத்திரம் நிதியுதவிகளை வைப்பிலிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்படும் நிதிக்கு மாத்திரமே அரசாங்கம் நேரடியாக பொறுப்பு கூறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதனை தவிர்த்து அமைப்புகள் அல்லது தனிநபர் வங்கிக் கணக்குகளுக்கு வைப்பிலிடப்படும் நிதிக்கான அனுமதியோ அல்லது அங்கீகாரமோ வழங்கப்படாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலவிய அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்கு பல நன்கொடையாளர்கள் முன்வந்ததாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இவர்களால் வழங்கப்படும் நிதியை உரியவாறு வெளிப்படைத்தன்மையுடன் முகாமைத்துவம் செய்வதற்காகவே வங்கிக் கணக்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மாணவர்களுக்கான நிதி பங்களிப்புகளை பெற்றுக் கொடுக்கும் போது அதன் நம்பகத்தன்மை குறித்து மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு கோரிக்கை விடுத்துள்ளது. அரசாங்கத்தின் வங்கிக் கணக்கு பற்றிய தகவல்களை www.donor.gov.lk என்ற இணையதளத்துக்கு பிரவேசித்து தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
அனர்த்த நிவாரண உதவிகளுடன் இந்தியாவின் 8வது வானூர்தி இன்று கட்டுநாயக்க வானூர்தி நிலையத்தை வந்தடைந்துள்ளது.
குறித்த வானூர்தியில் 53 மெட்ரிக் டன் எடையுள்ள 110 அடி நீளமான 2 வழித்தடங்களை கொண்ட இரும்பு பெய்லி பாலம் ஒன்று கொண்டுவரப்பட்டுள்ளது. இது இந்திய அரசாங்கத்தினால் நாட்டுக்கு நன்கொடையாக வழங்கப்படவுள்ள 10 பாலங்களில் இரண்டாவது பாலமாகும். இந்த பாலம் உட்பட இந்திய வானூர்தி மூலம் கொண்டுவரப்பட்ட பொருட்கள் இலங்கை இராணுவத்தினரின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டன.
இந்த நிலையில் குறித்த பாலம் இந்திய ராணுவ பொறியியலாளர்கள் மற்றும் இலங்கை ராணுவத்தின் பொறியியல் படைப்பிரிவு அதிகாரிகளால் இணைந்து நுவரெலியா பகுதியில் பொருத்தப்பட உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலக தமிழ் அமைப்புக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அழைப்பு. முட்டை விலை தொடர்பில் வெளியான தகவல். நாடாளுமன்ற உறுப்பினராக மொஹம்மட் தாஹிர் சத்தியப்பிரமாணம். இலங்கைக்கு குவியும் மில்லியன் கணக்கான நிதி. மாணவர்களுக்காக வைப்பிலிடும் நன்கொடை கல்வி அமைச்சு அவசர அறிவிப்பு. நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை வீணடிக்க வேண்டாம். அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள வங்கிக் கணக்குகள் கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. இந்தியாவிலிருந்து வானூர்தியில் கொண்டுவரப்பட்ட பெய்லி பாலம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற மது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.